எல்லாமே.
ஏய்.
ஆ?
அங்கே வேறு உன்னை பார்க்கறக்கு ஒரு விருந்தாளி வந்துட்டு இருக்குது.
எங்க?
உன்னை தேடி காணோம். இங்கே வேறு, இங்கே வந்துட்டு இருக்குது பாரு.
ஏய், கதவு திறந்திருந்தா நீ பாட்டுக்கு வந்துருவியாடி?
உன்னை காணோம்ட்டு வந்து பாக்குது.
பாரு, வாழை பாருங்க, டிங்கு டிங்கு டிங்குன்ட்டு வந்துட வேண்டியது உள்ள கதவை திறந்திருந்தா.
வா லில்லி, நான் உனக்கு சாப்பாடு வரவா.
போங்க.
நான் அப்பளையவே தயிர் ஊற்றி வச்சேன். இது அரைக்கிறதுக்கு. வா லில்லி, வா, இங்கே வா, இங்கே வா. யாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் சாப்பாடு போட்டு வச்ச மறந்துட்டேன் பாருங்க. ஏன்னா பால் மட்டும் ஊற்றுனா ஒரு யூரின் போகுது, சாப்பாடு போட்டு அரைச்சிட்டேன். லில்லி, இங்கே வா லில்லி, பா. சாப்பாடு வேணுமா? தயிர். ஒரு நாள் தயிர் பால் சாப்பிடு மாற்றி மாற்றி. சரி, சாப்பிடு சாப்பிடு. ஏன் வேண்டாமா? தயிர் வேண்டாமா? சாப்பிடு. வெரி குட், சாப்பிட்றியா? சாப்பிடு. ஃப்ரெண்ட்ஸ், லில்லிக்கு நல்லா பழக்கமாயிருச்சு. இங்கே பாருங்க, என் பின்னாடி வந்துருச்சு பாரு. நான் கூடயே உட்காந்துருந்தா சாப்பிடுவான். இங்கே பாருங்க. வா. எப்படி எங்கடி போகிற? ஓடுறான் ஓடுறான் எங்கேயோ.
இங்க இது நீங்க கன்ஃபார்ம் வாங்கிட்டு சொன்னீங்களா, இதை சொன்னீங்களா?
சாப்பிடு.
இது என்ன
தயிர் புதுசாக போடுறோம், சாப்பிட மாட்டேன். சாப்பிடுமா, நல்லா இருக்கும். தயிர் தானே, சாப்பிடு. சரி.
சரி, கேட்குறாங்க, கேட்கும்போது.
ஃப்ரெண்ட்ஸ், இதான் நடந்துட்டு இருக்குது வீட்டில். நீ போயிட்டு தோசை மாவு வாங்கிட்டு வந்து தோசை சுட போகிறேன். இங்கே லோக்கலே ரெண்டு பேர் அண்ணனை கொண்டு வந்து தர சொல்லிக்கிறாங்க. பெருமாள் கொண்டு வந்து தருவீங்களான்னு கேட்டாங்க, கொண்டு வந்து தரேன்னு சொல்லிக்கிறேன். அவங்களுக்கெல்லாம் கொரியர் சார்ஜஸ் இல்லை. நீ வராத. நாங்கள் அது தயிரோடு சாப்பிட்டு வேண்டாம். சரி, நீங்கள் இன்றைக்கி நைட்டு நாங்கள் கோதுமை தோசை, இட்லி இல்லைன்னு தோசை. நீங்களாம் என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எல்லாத்துக்கும் குட் நைட் சொல்லு. Good night, bye bye. Lily சாப்பிடு, லில்லி சாப்பிட்டு கம்முன்னு இரு. அங்கே வா, அந்த பக்கம் போ, வெளியே போ, நீ விளையாடு போ, வெளியே போய்.
தண்ணி இருக்குது.
அது எப்படி வருவான் பாரு, மெதுவா மெதுவா மெதுவா.
மண்ணெல்லாம் இங்க இல்ல, போ.
சாப்பிடுதா லில்லி? ரைட். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். ஒரு சின்ன வீடியோ. பாய்.